Johor, Sarawak, Sabah ஆகிய மாநிலங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை தொடர்ந்து உயர்ந்துள்ளது. வெள்ள நிவாரண மையங்களில் அதிகமானோர் தஞ்சமடைந்துள்ளனர். லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்திற்கு மலேசியன் ஏர்லைன்ஸ் அதன் விமான சேவையை மார்ச் 22ஆம் தேதி மீண்டும் செயல்படுத்தும் என்று மலேசிய ஏர்லைன்ஸ் நிறுவனம் தெரிவித்தது. போலி தங்கும் விடுதி முன்பதிவை கொண்டிருந்த காரணத்தால் 51 வங்காளதேச நாட்டவர்கள் KLIA விமான நிலையத்திற்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டனர். ஆயர்குனை சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி அமோக வெற்றி பெறும் என்று தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினரும் மஇகா தேசிய துணைத் தலைவருமான டத்தோஸ்ரீ எம் சரவணன் கூறினார். தொகுதி மறுவரையறை தொடர்பாக இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முக்கிய ஆலோசனை நடத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் 3 மாநில முதலமைச்சர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்தியாவின் நிலக்கரி உற்பத்தி 1 பில்லியன் டன்னை கடந்ததை சுட்டிக்காட்டி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் கொண்டார். சூடானில் கிளர்ச்சியாளர்களிடமிருந்து அதிபர் மாளிகையை இராணுவத்தினர் மீட்டனர். பல்வேறு நகரங்களை தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த கிளர்ச்சியாளர்களின் நடவடிக்கையை இராணுவத்தினர் முறியடித்து வருகின்றனர். சிங்கப்பூரில் வெள்ளம் குறித்த பழைய காணொலிகளை பகிர வேண்டாம் என்று சிங்கப்பூர் தேசிய தண்ணீர் அமைப்பான PUB கேட்டுக்கொண்டது. சூர்யா 45 படத்தில் 500 நடன கலைஞர்களுடன் மாபெரும் பாடல் காட்சி ஒன்று படமாக்க உள்ளனர். இந்த பாடல் காட்சியில் நடிகை த்ரிஷாவும் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியானது. IPL 2025 cricket போட்டி இன்று இந்தியா கொல்கத்தாவில் கோலாகலமாக தொடங்குகிறது. 17 சீசன்களை நிறைவு செய்துள்ள நிலையில் இன்று 18வது சீசன் தொடங்குகிறது.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.